ரெண்டுல நீ ஒன்ன தொடுமா?
அப்ப நம்ம போவோம்.
இந்த பொண்ணு கிட்ட வெட்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு காலரடிதான்.
இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.
இவ்வளவு பணம் வச்சு என்னடா பண்ண போறோம்?
முதல்ல ரெண்டு ஜெட்டி வாங்கணும் மச்சான். பழைய ஜெட்டி எல்லாம் ஜல்லி கண்டி மாதிரி ஓட்ட ஓட்டை ஆகி போச்சுடா.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. பெரிய பி சுசிலா, லதா மங்கேஷ்கர், ஆசா போசா பாடுறாங்க.
டேய், நேத்து நைட் என்னடா எனக்கு ஒரே I love you I love you மெசேஜா பண்ணிட்டு இருந்த.
நான் லவ்ல விழுந்துட்டேன்.
நான் உனக்கு அவ்வளவு பிடிக்குமா?
டேய், நேத்து நான் வேற செம்ம போதையில இருந்தேன். அதான் பொண்ணுன்னு நினைச்சு மெசேஜை மாத்தி நான் உனக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னடா ஆச்சு? டேய், உன்கிட்ட தான்டா பேசுறேன்.
ஆஹா.
சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா.
ஆஹா.
வாச்சால என்னோட மனச கொட்டாயா.
ஆஹா. எங்க ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணுங்க, தயவு செய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை வச்சிடாதீங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா. இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனா சரித்திரமே இல்லை.
நீ என்ன பெரிய ரவுடியாடா?